இப்போ நான் வந்து பருப்பு ரசம் வைக்கிறேன். அதனால் இது வந்து பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, உப்பு, புளி தேவையானது, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டும் பச்சை மிளகாயும் தட்டி வச்சுருக்கேன். ரசப்பொடி, இது கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. வேறு எதுவுமே தனியாக மிளகு ஜீரகம் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த ராயாஸ் ரசப்பொடி யூஸ் பண்ணாக்கா வேறு எதுவுமே வேண்டியதில்லை. இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் ரசப்பொடி போடுறேன். உப்பு தேவையானது. இப்போ வந்து நான் தண்ணியை ஊற்றிக்கிறேன். அதுக்கு இதில் கலக்கிற அளவுக்கு தண்ணி வேணுங்கிறத நான் ஊற்றிக்கிறேன். இப்போ அதை வந்து தாளிக்க வேண்டியது தான். இந்த பூண்டு பச்சை மிளகாய் இதில் போட்டுடுறேன். இதை தாளிச்சிட வேண்டியதுதான். வேறு எதுவுமே வேண்டியதில்லை. இந்த ரசப்பொடி யூஸ் பண்ணாக்கா தனியாக எதுவுமே நீங்கள் போட வேண்டியதில்லை. இதை கொதி தாளித்து கொதிக்க வச்சு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ தாளிச்சுக்குவோம் ரசத்தை. ரசம் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. வெள்ளையாக அப்படியே நுரைச்சி வர்றப்ப அப்படியே நிறுத்திடணும்.
இது மாதிரி வர்றப்ப நிறுத்திடலாம். இதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாது. இப்போ வந்து அதை எடுத்து பருப்பு தண்ணியெல்லாம் க மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ரசம். வாசனையாக இருக்குது நல்லா.